Jallikattu Jallikattu.
இருக்கிறார்கள். களங்களை தொட்டு வணங்கி களவாடி உடல் அணிந்து கண்கள் சிவக்க கைகால் உடைய எட்டு எட்டி வந்து எட்டு திக்கும் தன் புகழ் பரப்ப மார்மிக பார்த்து வட்டமிட்டு வீரர்கள் திட்டமிட்டு களமாட இதோ இழந்து விட்டார்கள்.
வெளிவந்து கொண்டிருக்கின்ற ஜல்லிக்கட்டின் நாயகன், நாயகன், புன்னகை மன்னன், எங்கள் அண்ணன், கபடியின் காதலன், காளையின் கதாநாயகன், இன்றைய தினம் பெருநாளாலும் ஜல்லிக்கட்டின் சரித்திரம் கே புதூர் சரவணன் அவர்களை வருக வருக வரவேற்று விழா கமிட்டியின் சார்பாக பெருநாள் வாழ்த்துக்களை அன்போடு தெரிவித்துக் கொள்கின்றோம். அவர்களுக்கு விழாக்குழுவின் சார்பாக பொன்னாடை போற்றி புகழாரம் சூட்டப்படுகிறார்கள். ரெடியா போய் மாடு கொண்டாடலாமா?
நெட்டிமடியா
அப்ப கேமரா பண்ணி கொடுங்க, கேமரா பண்ணி கொடுங்க. மாடு கொண்டாட மாடு கொண்டாட நீங்க பெரிய எங்க ஆளுங்க முத்தம்மன்.
ஓகே, உங்களுக்காக டைம் ஸ்டார்ட் now. சமயத்திலே ஆடுகளத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை
அலங்கை விக்கி மாடுபிடி சார்பாக
ராமநாதபுரம் மாவட்டம் நத்தங்கோட்டை விஜயன் அவர்கள் அரக்கன் காலை. அந்த காலை அடக்கிய வீரர் ஒரே நோக்கத்தோடு வலம் வந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள் ஊர் காத்த காளியம்மன் துணையோடு ஆயிரம் பத்தாயிரம் வீரர்கள் கடுமையாக வந்து கொண்டிருக்கிறார்கள்.
இந்த சிறப்பு பரிசாக புதுமு சுரேஷ் சார்பாக ஆயிரத்தி ஒன்று, கரசக்குளம் குமார் சார்பாக ஐநூத்தி ஒன்று நடந்து கொண்டிருக்கிறார்கள்.
காலை சிறந்த காலை.
அண்ணே முன்னாடி
இந்த
அணி விளையாடிக் கொண்டிருக்கின்ற நம்பர் இரண்டு கடந்த ஆண்டு மஞ்சம் கட்டி பாலமேடு சத்திர விளையாட்டு அணியினுடைய இரண்டாவது பரிசு பெற்ற நம்பிக்கை விநாயகர் சக்கரை அவர்களுக்கு வாழ்த்துக்கள் தெரிவித்துக் கொள்கின்றோம். இந்த மாதிரி சிறப்பு பரிசாக பாசிகாபுரம் பெரிய பிரதர்ஸ் நம்பிக்கை நாயகர் குமர் சார்பாக ஐந்து ஒன்று, கரசக்குளம் எஸ் குமார் சார்பாக ஐந்து ஒன்று, பொதுமு சுரேஷ் சார்பாக ஆயிரத்தி ஒன்று காத்துக் கொண்டிருக்கிறார்கள். மதுரை மாவட்டம் செம்மணிப்பட்டி நாட்டாமை என் எம் பி ஹரிகிருஷ்ணன் சாம் சார்பாக ஒன்றல்ல இரண்டல்ல பத்தாயிரத்தி ஒன்று வழங்க காத்துக் கொண்டிருக்கிறார் என்பதை பெரும் மகிழ்ச்சியோடு தெரிவித்துக் கொள்கின்றோம்.
வாடி வாசல் நம்பிக்கை நாயகன் பெரிய ஊசியர் எம் எம் கே வாய் நண்பர்களும் மற்றும் அழகிய விக்கி மாடுபிடிகள் சார்பாக வீர வழக்கத்தோடு இருக்கிறார் என்பதை
இந்த சிறப்பு பரிசாக அப்புச்சி ஃபேன்ஸ் கிளப் சார்பாக நாகமலை புதுக்கோட்டை விஜய் சார்பாக இருநூத்தி ஒன்று காத்துக் கொண்டிருக்கிறார்கள்.
எக்கச்சக்கமான சிறப்பு பரிசுகள் வந்து குவிந்த வண்ணம் உள்ளன.
அத்தனை சிறப்பு வீரர்கள் காலை சிறந்த காலை.
இந்த மாட்டிற்கு மேலும் சிறப்பு பரிசாக அம்பலத்தடி மணி சார்பாக ஒன்றல்ல இரண்டல்ல ஐநூத்தி ஒன்று சிறப்பு பரிசு.
இந்த நாட்டுக்கு மேலும் சிறப்பு பரிசாக அலங்காநல்லூர் ஒன்றிய பெரிய உசேரி வாடி வாசல் நம்பிக்கை நாயகன் M M K Bhai press M M K Bhai பிரதர் சார்பாகவும் அலங்காநல்லூர் விக்கி மாடுபிடி சார்பாகவும் பீரோ வழங்க காத்துக் கொண்டிருக்கிறார் என்பதை.
மேலும் சிறப்பு பரிசாக எம்பி எம் மாடுபிடி வீரர் கலை விசுவாசிகள் சார்பாக நூத்தி ஒன்று வழங்க காத்துக் கொண்டிருக்கிறார்கள். மேலும் இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக சூரிய குரூப்ஸ் நாயகர் ஐயர் எம் ஆனந்த் சார்பாக ஒன்றல்ல இரண்டல்ல இருநூத்தி ஒன்று சிறப்பு பரிசு. மேலும் இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக அனுசியா நினைவாக ஸ்ரீதர் சார்பாக ஒன்றல்ல இரண்டல்ல ஐநூத்தி ஒன்று சிறப்பு பரிசாக காத்துக் கொண்டிருக்கிறார். இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக கரிசல்குளம் எஸ் குமார் சார்பாக ஐநூத்தி ஒன்று, பொதுமு சுரேஷ் சார்பாக ஆயிரத்தி ஒன்று, பாசிகாபுரம் அலைவி சார்பாக ஆயிரத்தி ஒன்று வழங்க காத்துக் கொண்டிருக்கிறார்கள். அழைப்பினை ஏற்றி வடமஞ்சு விரட்டு விழாவினை சிறப்பிப்பதற்காக வருகை தந்துள்ள வடமாடுகள் அன்று முதல் இன்று வரை தனக்கென தனி சிறப்பினை பெற்று வளம் கொண்டிருக்கின்ற வினோத் பிரதர்ஸ் அன்பு சகோதரர் விவேக் அவர்களுக்கு முன்னாடி ஓட்டி புகழாரம் சூட்டப்படுகின்றது. மேலும் சிறப்பு பரிசாக அலங்கை சிக்கர்களை காசா சார்பாக இருநூத்தி ஒன்று வழங்க காத்துக் கொண்டிருக்கிறார்கள்.
அத்தனை சிறப்பு வீரர்கள் காலை சிறந்த காலை.
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்,
சிறப்பான காலைக்கு பெருமை சேர்த்திடவா?
சிறப்பு மிக்க வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா,
ஆற்றல்மிக்க காலைக்கு பெருமை சேர்த்திடவா?
அறிவு மிக்க வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா, ஒன்பது வீரர்களா, கருமைகிற நாயகனா, ஐயா தந்த வீரமா?
ஒரு காலையா? கட்டுட மேலையா? ஐயா வளர்ந்த காலையா? சென்ற இடமெல்லாம் சிங்கத்தின் ஆட்டமா?
இந்த மாட்டிற்கு மேலும் சிறப்பு பரிசாக ரெங்கராஜபுரம் கருப்பன் பிரதர்ஸ் சார்பாக ஐநூத்தி ஒன்று வழங்க காத்துக் கொண்டிருக்கிறார்கள். அடுத்த ஏற்றி சிறப்பிப்பதற்காக வருகை தந்துள்ள திருமுத்தாணிப்பட்டி அணியின் ஆட்ட நாயகன் அன்பு சகோதரர் கணேஷ் அவர்களுக்கு முன்னாடி ஓட்டி புகழாரம் சூட்டப்படுகின்றது.
நீங்கள் வேகத்தில் வீரர்கள் உற்சாகப்படுத்த நேரங்கள் நெருங்கி விட்டன. காலங்கள் கடந்து விட்டன. பரிசு வீரர்கள் காலை சிறந்த காலை.
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்.
அள்ளி மலரெடுத்து அசராமல் நாட்டிட்டா
சொல்லி சொல்லி தீர்த்தாலும் சொந்த ஊர் மண் வீரம் குறையாது என்பதற்கு இணங்க
பாசில்லாத மன்னராக என்ற ஒன்று
அந்த அருள்மிகு முனியாண்டி சாமி அருளால் ஆடுவார்கள் தேர்வு.
அது அசல்வோருக்கு அறுபத்தி ஒன்று
திரண்டு நிற்கும் மக்கள் மத்தியில் திமிர் கொண்ட காளையா?
திறன் கொண்ட ஒன்பது வீரர்களா?
இந்த நாட்டிற்கு மேலும் சிறப்பு பரிசாக பாசிங்களாபுரம் அனுசியா அவர்களின் சார்பாக ஒன்றல்ல இரண்டல்ல பத்தாயிரத்தி ஒன்று சிறப்பு பரிசு.
அத்தனை சிறப்பு வீரர்கள் காலை சிறந்த காலை
வீரர்கள் சிறப்பான வீரர்கள்.
மாட்டின் உரிமையாளர்களே, மாடுபிடி வீரர்களே, காலை களம் இறக்கப்பட்டு சரியாக ஐந்து நிமிடங்கள் நடைபெற்றுள்ளன.
மேலும் இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக தமிழ்நாடு ஜல்லிக்கட்டு பேரவை ஜல்லிக்கட்டு ஜாம்பவான் பட்டம் பெற்ற கே புதூர் சரவணன் அவர்களின் சார்பாக ஒன்றல்ல இரண்டல்ல ஐநூத்தி ஒன்று சிறப்பு பரிசு.
இந்த நாட்டுக்கு மேலும் சிறப்பு பரிசாக அலங்காநல்லூர் ஒன்றியம் பெரிய உச்சேரி எம்எம் கே பாய் நண்பர்கள் சார்பாகவும் அழைக்கக்கூடிய மாடுபிடிகள் சார்பாகவும் தீவிரமாக கேட்டுக் கொண்டிருக்கின்றார்கள்.
அழைப்புகளை ஏற்று வடமஞ்சு விரட்டு விழாவை சிறப்பிப்பதற்காக வருகை புரிந்துள்ள திண்டுக்கல் மாவட்டம் ஜெயா அவர்கள் விழாவிற்கு சார்பாக அன்போடு அழைக்கப்படுகின்றார்கள். அழைப்புகளை ஏற்று வடமஞ்சு விரட்டு விழாவை சிறப்பிப்பதற்காக வருகை புரிந்துள்ள திண்டுக்கல் மாவட்டம் வீர தமிழச்சி காளையின் காதலி அன்பு சகோதரி ஜெயா அவர்கள் விழாவிற்கு சார்பாக அன்போடு அழைக்கப்படுகின்றார்கள்.
நேரங்கள் நெருங்கி விட்டன, காலங்கள் கடந்து விட்டன.
இந்த கடுமையான போட்டியில் வெல்வது யார்?
வெல்ல போவது யார்?
இன்றைய வீரர் இந்த வரலாறு உங்கள் போன ராமநாதபுரம் மாவட்டமா?
நாளைய வரலாறு. மதுரை மாவட்டமா என பொறுத்திருந்து பார்ப்போம்.
முப்பில்லா வெள்ள குப்பை சென்று செய்துவிட
சத்தமில்ல ஆட்டம் நீர் குறைந்து இயங்குகிறார்.
வரமில்லா ஆட்டமே மனந்திறந்து நோக்க
ஆட்டங்கள் புதிதல்ல.
செய்ய வரவில்லை.
உற்சாகப்படுத்துங்க.
ஆடல, ஆடல.
மாட்ட விடுங்க. பத்து பத்து சேஃபா இருங்க, சேஃபா இருங்க, சேஃபா இருங்க. அண்ணா, அடுத்த மாடு உள்ள விடுங்க.
அழைப்புகளை ஏற்று வடமஞ்சு விரட்டு விழாவிற்கு வருகை புரிந்துள்ள திண்டுக்கல் மாவட்டம் காளையின் காதலி வீர தமிழச்சி அன்பு சகோதரி ஜெயா அவர்கள் விழாவிற்கு சார்பாக அன்போடு அழைக்கப்படுகின்றார்கள்.
அண்ணா, அடுத்த மாடு வேணாம், அடுத்த டீம் உள்ள விடுங்க.